ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நமக்கு நைட் டின்னர் என்ன செஞ்சுருக்காங்க நம்ம போய் வீட்டுக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், இன்றைக்கி வந்துட்டு நமக்கு நைட் டின்னர் என்னென்னா சாதம் செஞ்சுருப்பாங்க போல். இங்கே பாருங்கள், சாதம் இருக்குது. அதோடு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்துட்டு அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சூப்பராக வந்து காலையில் வச்ச ரசம் இருக்குது. சூப்பர். அதை தொடர்ந்து நமக்கு வேறு என்ன வச்சுருக்காங்க? அட சூப்பராக வந்து காய்கறி கூட்டு வச்சுருக்காங்க. பீன்ஸ் ப்ளஸ் கேரட்டு கூட்டு. அவ்வளோதான், நான் தான் கடைசின்னு நினைக்கிறேன், கடைசியாக பண்ணி வச்சுருக்காங்க. அதை தொடர்ந்து நமக்கு வேறு என்ன வச்சுருக்காங்க? ஓகே, அதை தொடர்ந்து அட இங்கே பாரு, தக்காளி குழம்பு வச்சுருக்காங்க. சூப்பராக செமையாக வச்சுருக்காங்க தக்காளி குழம்பு. சரி ஓகே, இதுதான் இன்றைக்கி நைட் டின்னர்னு நினைக்கிறேன் நமக்கு. சரி பார்ப்போம் வேறு என்ன. அதை தவிர அவ்வளோதான் நமக்கு. இருங்க, அதை தவிர நமக்கு வந்துட்டு தோசை மாவு வச்சுருக்காங்க. அதே மாதிரி தோசை மாவு, ஓகே கல், ஓகே தோசை கல் இருக்குது. நம்ம வந்து தோசை போட்டு சூப்பராக சாப்பிட்லாம். ஸோ நமக்கு இருந்த அந்த வெஜிடபிள்ஸை கூட்டை எடுத்து தோசையில் போட்டு சூப்பராக வந்து தோசை நாலு சுட்டுக்கிட்டோம். அதோடு பார்த்தீங்க அப்படின்னா நாம் வந்துட்டு தக்காளி குழம்ப தோசைக்கு தொட்டுக்கிட்டோம். செம்மையாக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி இந்த டின்னர் இதுதாங்க நமக்கு. ஸோ இந்த டின்னர் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.